அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 16.11.2025, நவம்பர் மாதம் 16ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஐப்பசி 30ஆம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வினைத்திட்பம், குறள் 664. சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம், சொல்லிய வண்ணம் செயல். தெளிவுரை: ஒரு செயலை நான் எளிதாக செய்து முடிப்பேன் என்று சொல்லுவது எவருக்கும் எளிய செயலாகும். ஆனால் சொன்னபடியே அச்செயலை செய்து முடித்தல் அரிதாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: கடகத்தில் குரு வக்கரமாக, சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், துலாமில் சூரியன் விளிம்பாக, அதோடு கூட சுக்கிரன், விருச்சிகத்தில் புதன் வக்கரமாக, அதோடு கூட செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாகவும் வக்கரமாகவும். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். நிம்மதிக்காக பயணங்கள் சென்று வருவீர்கள். செல்லும் இடங்களில் ஞான மார்க்கமான தொடர்புகள் உண்டாகும். புதிய தொழில் மற்றும் பணி வாய்ப்புகள் வந்து சேரும். நீங்கள் செய்து வரும் தொழில் சார்ந்து புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். தொழிலில் லாபம் பெருகும். இன்று உங்கள் தொழில் நிறுவனங்களில் புதிய பணி நியமனங்கள் செய்வீர்கள். அதற்கான விளம்பரங்கள் கொடுப்பீர்கள். நீங்கள் வசிக்கும் ஏரியாவில் மிக பிரபலமான கோயில், தெய்வ திருப்பணிக்கு மன திருப்தியான நன்கொடை வழங்குவீர்கள் என்று. நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். நெடுநாள் கனவு பைக் இன்று வாங்குவீர்கள். பெண்களின் நட்பு நன்மை கிடைக்கும் என்று. திருமண வாய்ப்புகள் கூடி வரும். ஆடம்பர பொருள் சேர்க்கை பற்றிய கனவும் கூட நிறைவாகும். வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும். சொத்துக்கள் வாங்குவீர்கள். சிலருக்கு நீங்கள் எதிர்பார்த்த பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைக்கும். குழந்தை பிறப்பு தாமதம், கருக்கலைதல் இப்படியான கோச்சார நிலவரம். கருவுற்ற பெண்கள் சிறிது கவனம் கொள்ள வேண்டும். மருத்துவ முறையை நாடுபவர்கள் சிறிது நாட்கள் கழித்து மருத்துவ ஆலோசனையை நாடலாம். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் வயதான உறவினர்களுக்கு உடல்நல சிக்கல் ஏற்படும். இரத்தம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிணிகள் தோன்றி மறையும். கால்களில் காயம் ஏற்படுதல் கவனம் இருக்கட்டும். உடலில் உலோகங்கள் வைத்து அறுவை சிகிச்சை செய்தல், வலிப்பு நோய், தைராய்டு ஆகியவை உறவுகளில் சிலருக்கு நடக்கும் என்று. இன்று நீங்கள் மெடிக்கல் ஷாப், மெக்கானிக் ஷாப், மின்மாற்றிகள் டவர், முருகன் கோயில், பட்டறை, கிரவுண்டு ஹார்டுவேர், சமையல் கூடம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடம், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பட்டாசு கடை, நெருப்புள்ள பகுதி, பள்ளத்தாக்கு, குப்பைமேடு, சுரங்கம், கசாப்பு கடைகள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சித்ரா, கமலா, ராகவன், கவிதா, கீர்த்தி, பிரபு, கண்ணன், வர்ஷினி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சமையலில் பீட்ரூட், கேரட், பீன்ஸ், அவரை, துவரை, பாகற்காய், மொச்சை, புளி, கத்தரிக்காய் இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். நொறுக்கு தீனி அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். இன்று வெள்ளை, சிவப்பு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.